ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஸோ காலையிலேயே பாருங்கள், 200 ரூபா எப்படி கிடச்சிது தெரியுமா? இன்றைக்கி வந்து வெளி லோடு போட்டு திருப்பூருக்கு வந்திருக்கேன். எம்சாண்டுன்னா அந்த மணல் மாதிரி இருக்கும்ல, வீடு கட்டுறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்கெல்லாம். ஸோ அது போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். வெளி லோடு வந்தோம், இந்த மாதிரி லோடு போட்டோம் அப்படின்னம்னா சின்ன வண்டியாக இருந்தால் 100 ரூபா கொடுப்பாங்க, பெரிய வண்டியாக இருந்தால் 200 ரூபா கொடுப்பாங்க. காலையிலேயே பாருங்கள் லக்கு. இது சம்பளத்துலலாம் கழிக்கிறது இல்லை, இது டீ காசுன்னு கொடுப்பாங்க. டீ காசு இல்லை பேட்டான்னு சொல்லுவாங்க, டீ காசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெகுலராக டெய்லி ஒவ்வொரு லோடுக்குமே 200 ரூபா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடைக்காது. என்னைக்காவது வெளி லோடு போட்டு வந்தோம் அப்படின்னம்னா அப்போ அந்த மாதிரி 200 ரூபா காசு கொடுப்பாங்க. என்னடா காலையிலேயே செலவுக்கு காசு இல்லையே, டீ குடிக்க காசு இல்லையேன்னு பார்த்தேன். டக்குன்னு போட்டோன்னா 250 ரூபா தரணும் அவங்க, 50 ரூபா சில்லற இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபா அடுத்த லோடு போடையில் வாங்கிக்கலாம், அடுத்த தடவை வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டாரு. அது தரமாட்டாங்க, அது அவங்களுக்கு ஒரு கமிஷன் மாதிரி, ஓகேங்களா. அது 50 ரூபா எடுத்துக்கிட்டு 200 ரூபா மட்டும் டிரைவருக்கு கொடுக்குறது, ஓகேங்களா. நம்ம கிரஸை நம்ம கம்பெனியில் லோடு ஓட்டுறோம் அப்படின்னம்னா அதுக்கெல்லாம் காசு கிடையாது, சம்பளம் 1000 ரூபா கொடுத்துருவாங்க. இது வந்து லக்குங்கிற மாதிரி, ஓகேங்களா. இது வந்து தனியாக கிடச்சது 200 ரூபா. இப்போ இந்த 200 ரூபாயாச்சும் என்ன செய்ய போறேன்னா, இப்போ போயில டீ சாப்பிட்டு இன்னொரு டிரைவரும் கூட வந்திருக்காரு. அவருக்கு காசு இல்லை, அதாவது ஜல்லி போட்டால் காசு இல்லை, அவருக்கு ஜல்லி போடலை, அவர் ஜல்லி போட்டார். இந்த வீடு கட்டுறதுக்குள்ளே ஜல்லி இருக்கும்ல, அது அவருக்கு காசு கொடுக்கல. நான் எம்சாண்டு போட்டதுனால எனக்கு மட்டும் காசு கொடுத்தாங்க. ஸோ போயில ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம் அப்படின்னம்னா அதில் ஒரு 100 ரூபா காலி ஆயிரும். பாக்கி 100 ரூபா மத்தியானம் சாப்பாடுக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஓகே, நிறைய பேர் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நான் எங்கே இருக்கேன், லோடு இறக்க வந்திருக்கேன் அப்படின்னா கிளாசிக்னு கம்பெனி, இது திருப்பூரில், ஓகேங்களா. திருப்பூரில் நிறைய ஏகப்பட்ட இடத்துல கிளாசிக்னு கம்பெனி இருக்கும். அதில் ஒரு கம்பெனியில் தான் இப்போ நான் லோடு இறக்க வந்திருக்கேன். கம்பெனியெல்லாம் வெளியில் காமிக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் வித்தவுட் பர்மிஷனோட ஒரு இடத்துல போய் வீடியோலாம் எடுக்கக்கூடாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய். இந்த மாதிரியும் எக்ஸ்ட்ரா வருமானம்லாம் வரும், லாரி ஓட்டணும் அப்படின்னம்னா எக்ஸ்ட்ரா வருமானம்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக வீடியோ வந்து பார்த்துட்டு நிஷா வந்து ஃபோன் பண்ணுவான், 200 ரூபா கிடச்சிருச்சா அப்படிம்பா. Okay, bye, love you.